வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். நிவாரணப் பணிகள் வேகமாகவும் பயனுள்ளதாகவும் நடைபெறுவதற்கு அனைத்து தரப்பினரிடம் உறுதியான ஒருங்கிணைப்பு தேவைப்படுகிறது. ஜனாதிபதி அறிவிப்பு. டித்வா சூறாவளி இலங்கை தீவை கடந்திருந்தாலும் தாக்கம் முழுமையாக குறைந்துவிடவில்லை என்று வளிமண்டலவியல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் எச்சரிக்கை. புதிய கெப் வாகனங்களை வாங்குவதற்கு ஒதுக்கப்பட்ட 12,500 மில்லியன் ரூபாவை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பயன்படுத்த வேண்டும். எதிர்க்கட்சித் தலைவர் கோரிக்கை. களனி ஆற்றின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதன் விளைவாக மாலபே கடுவன பகுதிகளை சேர்ந்த குடியிருப்பாளர்கள் வெளியேற அவசர அறிவித்தல். தொடர்வது விரிவான செய்திகள். நிவாரணப் பணிகள் வேகமாகவும் பயனுள்ளதாகவும் நடைபெறுவதற்கு அனைத்து தரப்பினருடனும் உறுதியான ஒருங்கிணைப்பு தேவைப்படுகிறது என்று ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். நேற்று இரவு முப்படை தலைமையகத்தில் நடைபெற்றிருந்த அரச அமைப்புகளுடனான பிரதிநிதிகளுடன் நடைபெற்ற சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் எந்தவித பாகுபாடுமின்றி நிவாரண சேவைகள் வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டதோடு இந்த கடினமான நிலைமை தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்திற்கான முன்னுதாரணமாக அமைந்துள்ளதாகவும் கூறினார். அரசாங்கம் முப்படைகளோடு இணைந்து மீட்பு நடவடிக்கைகளை தொடர்ந்தும் மேற்கொண்டு வருவதாகவும் இடம்பெயர்ந்தவர்களின் தேவைகள், வாழ்வாதார மீட்பு மற்றும் உள்கட்டமைப்பு சீரமைப்பு பணிகள் தேசிய வேலை திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். சந்திப்பில் பங்கேற்ற அரசு சார்பற்ற அமைப்புகள் தாம் மேற்கொள்ளவுள்ள நிவாரண பணிகள் பற்றி கருத்துக்களை பகிர்ந்ததோடு தற்போதைய அரசாங்கத்தின் ஊழலற்ற பணியின் காரணமாக அரசுடன் நம்பிக்கை இணைந்து செயல்பட முடிகிறது என்றும் தெரிவித்தனர். டித்வா புயல் நேற்று இரவு 11:30 மணியளவில் யாழ்ப்பாண தீபகற்பத்திலிருந்து வடக்கே சுமார் 130 கிலோமீட்டரில் மையம் கொண்டிருந்தது. புயல் தொகுதி தற்போது வடக்கு திசையில் நகர்ந்து வருவதோடு அடுத்த 24 மணித்தியாலங்களில் இந்தியாவின் தமிழ்நாடு கடற்கரைக்கு இணையாக நகரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்ட எதிர்ப்பு காண்பின்படி மிகவும் மிகுந்த மழையுடன் இன்று முதல் குறையக்கூடும். இதற்கமைவாக வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் மேல் சப்ரகமுவ மாகாணங்கள் மற்றும் காலி, மாத்தறை, கண்டி, நுவரெலியா மாவட்டங்களில் பல தடவைகள் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களில் மணித்தியாலத்திற்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. இதனால் ஏற்படக்கூடிய விபத்துக்களை தவிர்க்க பொதுமக்கள் அவசியமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. டித்வா சூறாவளி இலங்கை தீவை கடந்திருந்தாலும் தாக்கம் முழுமையாக குறைவடைந்து விடவில்லை. வளிமண்டலவியல் திணைக்கள பணிப்பாளர் நாயகம் அதுல கருணாநாயக்க இந்த விடயத்தை தெரிவித்து எச்சரித்துள்ளார். அவரது விளக்கத்தில் மழை குறைந்த நிலையில் இருந்தாலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, திருகோணமலை மாவட்டங்களின் சில இடங்களில் 50 தொடக்கம் 75 மில்லிமீட்டர் வரையான மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் லேசான மழை ஏற்படலாம். பலத்த காற்று தொடர்ந்தும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். குறிப்பாக வடக்கு மாகாணம் அதிக அளவில் பாதிக்கப்படும். கடற்கரைகளை பொறுத்தவரைக்கும் கடல் அலைகள் 2 முதல் 4 மீட்டர் வரை உயரக்கூடும். எனவே வடக்கு மாகாணத்தில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவது மிகுந்த ஆபத்தானது என்றும் எச்சரித்துள்ளார். இந்த மறைமுக தாக்கங்கள் நவம்பர் மாதம் 30ஆம் தேதி இறுதிக்குள் தணியும், பின்னர் சுமூகமான வானிலை உருவாகும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
டித்வா சூறாவளியால் இலங்கையில் ஏற்பட்ட பெரும் அனர்த்த நிலைமைகளிலிருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி வழங்க இந்தியா ஆபரேஷன் சாகர் பந்து என்று அவசர மீட்பு நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளது. இந்த மனிதாபிமான உதவிக்காக இந்தியாவுக்கு நன்றி தெரிவித்துள்ளார் இலங்கையின் முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி. சனிக்கிழமை இந்திய செய்தி சேவை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றின் போது அவர் கூறுகையில், நாட்டின் தற்போதைய நிலைமை மிகவும் கவலைக்கிடமாக உள்ளது. சூறாவளியால் 25 மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டுள்ளன. அவற்றின் சில முக்கியமான மோசமான சந்திப்புகளையும் சந்தித்துள்ளார்கள். இம்மாலை 6 மணி தொடக்கம் 153 பேர் உயிரிழந்ததோடு 191 பேர் காணாமல் போனதாக தெரிவிக்கப்பட்டது. ஆறுகளின் நீர்மட்டம் அதிகரித்துள்ளதால் Colombo, கம்பஹா உள்ளிட்ட பகுதிகளில் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த நெருக்கடியான நேரத்தில் இந்தியா உடனடியான உதவிகளை வழங்கி இலங்கையுடன் கைகோர்த்துள்ளது என்பதை அலி சப்ரி பாராட்டியுள்ளார். இலங்கையின் நல்ல நண்பனாக இந்தியா எப்போதும் நின்றிருக்கின்றது. அயலவருக்கு முதலிடம் என்ற கொள்கைக்கு ஏற்ப இந்த உதவி வழங்கப்பட்டுள்ளது என்று அவர் கூறினார். இலங்கையின் பொருளாதார நெருக்கடியின் போதும் இந்தியா பெரும் ஆதரவை வழங்கியதை நினைவூட்டிய அவர், கடந்த 2 தொடக்கம் 3 தசாப்தங்களாக இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவு வலுவாக உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த கடினமான தருணத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான அரசாங்கம் உடனடி உதவி அனுப்பியமை மிகவும் முக்கியமானது என்றும் அவர் கூறினார். இந்திய பிராந்தியத்தின் முன்னணி சக்தியாக இருந்து அனர்த்த உதவிகளுக்கு மட்டுமின்றி பல அபிவிருத்தி திட்டங்களையும் முன்னெடுத்து வருவதாகவும் முன்னாள் அமைச்சர் அலி சப்ரி மேலும் குறிப்பிட்டுள்ளார். வரவு செலவு திட்டத்தில் 1775 கெப் வாகனங்களை வாங்குவதற்கு ஒதுக்கப்பட்ட 12,500 மில்லியன் ரூபாவை அண்மைய அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகளுக்கு மாற்றி பயன்படுத்த வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். டித்வா சூறாவளி காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவால் பாதிக்கப்பட்ட குடியிருப்பாளர்களை ஆய்வு செய்வதற்காக அவர் நேற்றைய தினம் கடுவலை பிரதேசத்திற்கு மேற்கொண்ட களப்பணியின் போது இந்த வேண்டுகோளை முன்வைத்தார். இந்த விஜயத்தின் போது கடுவல கொத்தலாவல கல்லூரி, சங்கப்பட்டிய விகாரை, ஹோவாகம அபிநவராம விகாரை, கொத்தோட்டை நவகமுவ சி அசோகராமயம், போமிரிய கனிஷ்ட வித்தியாலயம் உள்ளிட்ட பல இடைத்தங்கல் முகாம்களுக்கு சென்ற அவர் அங்கு வசிக்கும் பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் பிரச்சனைகள் மற்றும் அவசர தேவைகளை தனிப்பட்ட முறையில் கேட்டறிந்தார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், நாடு மிகப்பெரிய அனர்த்தத்தை கடந்து வருகின்றது. மக்கள் உயிர்கள், சொத்துக்கள், வீடுகள் என பெரும் இழப்புகளை சந்தித்துள்ளார்கள். இந்த நிலையில் புதிய வாகனங்கள் வாங்குவதை விட மக்களின் வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் சேதமடைந்த உள்கட்டமைப்புகளை புதுப்பிப்பதற்கும் குறித்த 12,500 மில்லியன் ரூபாவை பயன்படுத்த வேண்டும். பாதிக்கப்பட்ட மக்களின் நலனை முன்னிலைப்படுத்தும் வகையில் இந்த ஒதுக்கீட்டில் மாற்றம் செய்ய அரசாங்கம் விரும்பினால் அதன் பொருட்டு வரவு செலவு திட்டத்தில் திருத்தம் அல்லது குறை நிரப்பு பிரேரணை ஒன்றை கொண்டு வரலாம் என்றும் அதற்கு எதிர்க்கட்சி முழுமையான ஆதரவு வழங்க தயார் என்றும் தெரிவித்துள்ளார். அதேபோல் அனர்த்த நிவாரணத்திற்காக சர்வதேச ஆதரவை பெற அரசாங்கம் மாநாடு ஒன்று நடத்த வேண்டும் என்றும் அத்தகைய முயற்சிகளுக்கும் எதிர்க்கட்சி தன்னார்வத்தோடு ஒத்துழைக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இனம், மதம், சாதி, வர்த்தகம் மற்றும் கட்சி தசாப்தங்கள் தாண்டி மக்களின் உயிர் பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதார மேம்பாட்டை முதன்மைப்படுத்தி அனைத்து பக்கங்களும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் எனவும் Sajith Premadasa அழைப்பு விடுத்தார். பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் அவர்கள் எதிர்கொள்வதற்கான சவால்களுக்கு தீர்வு காணவும் இந்த நிதியை பயன்படுத்த வேண்டும் என்பது தனது பரிந்துரையாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
களனி ஆற்றின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து வருவதன் விளைவாக அம்பத்திலே வெள்ள கட்டுப்பாட்டு தடையணை நிரம்பி வழியும் நிலையில் இருப்பதாக Colombo மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். அதிகாரிகள் கூறுகையில், இந்த நிலைமை அருகாமை தாழ்வான பகுதிகளுக்கு கடும் அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியதாக உள்ளது. இதனைத் தொடர்ந்து மாலபே கடுவல பகுதிகளைச் சேர்ந்த குடியிருப்பாளர்கள் மற்றும் சுற்றியுள்ள பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளில் வசிப்போர் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று அவசர அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பான இடமாக மாலபே ஆண்கள் கல்லூரி மற்றும் பிட்டுக்குல ஜசோதரா மகாவித்தியாலயம் தற்காலிக முகாம்களாக அமைக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட செயலாளர் தெரிவித்துள்ளார். இதேவேளை நாட்டின் பல பகுதிகளை சூழ்ந்த கடுமையான வெள்ளநிலை காரணமாக மாவிலாறு மடை மற்றும் அணைக்கட்டு மிகவும் அபாயகரமான நிலையை எதிர்கொள்வதாக நீர்ப்பாசன மற்றும் அத்திணைக்கள பணிப்பாளர் நாயகம் அஜித் குணசேகர எச்சரித்துள்ளார். மகாவலி கங்கையின் மேற்பகுதியில் தாங்க முடியாத அளவில் அதிக நீர்வரத்து ஏற்பட்டுள்ளதால் அணைக்கட்டும் அதன் சுற்றுப்புற பகுதிகளும் ஒன்றிணைந்து ஒற்றை பெரிய அணைக்கட்டு போல் தோன்றும் சூழல் ஏற்பட்டுள்ளது. அணைக்கட்டு உடையும் என உறுதியாக சொல்ல முடியாத நிலையிலும் உடைவதற்கான ஆபத்து நீடிப்பதாக அவர் கூறினார். வெள்ள நீர் சூழ்ந்துள்ளதால் அணைக்கட்டை அணுக முடியாத நிலையில் மாவிலாறு அணைக்கட்டின் கீழ்நில பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடனும் உடனடி முன்னெச்சரிக்கையுடனும் இருந்து இரவு நேரத்தை கருத்தில் கொண்டு பாதுகாப்பான இடங்களுக்கு மாறி செல்ல வேண்டும் என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். நிலைமையை தெளிவாக புரிந்து கொள்ள நாளை காலை அல்லது கடற்படை அதிகாரிகள் பிற பாதுகாப்பு பிரிவுகளின் உதவியோடு நேரடி ஆய்வுகளை மேற்கொள்ளப்பட்டு சரியான தகவல்கள் வெளியிடப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். கொட்டுக்குட பகுதியில் ஏற்பட்ட கடுமையான வெள்ளநிலை காரணமாக இலங்கை மின்சார சபை அங்குள்ள கொட்டுக்குட கிரிட் துணை மின் நிலையத்தினை தற்காலிகமாக மூடியுள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. மழை தொடர்ந்து பெய்ததன் விளைவாக அருகிலுள்ள ஆற்றின் நீர்மட்டம் வேகமாக உயர்ந்து துணை மின் நிலைய வளாகம் முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. நேற்றைய தினம் கட்டுப்பாட்டு தளத்திற்குள் தண்ணீர் நுழைந்ததை தொடர்ந்து பாதுகாப்பு காரணங்களால் துணை மின் நிலையத்தை மூட வேண்டிய நிலைமை ஏற்பட்டதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது. அதே நேரம் கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்திற்கு பயணிக்கும் பயணிகள் Colombo கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக வெள்ளத்தால் விமான நிலையத்திற்கு செல்லும் பல வழிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதால் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் விமான நிலைய வளாகத்திற்குள் ஏற்படக்கூடிய நெரிசலை தவிர்க்க பயணிகளுடன் பார்வையாளர்கள் வரும் செயல்பாட்டை தற்காலிகமாக நிறுத்துமாறு விமான நிலையங்கள் மற்றும் விமான சேவைகள் நிறுவனமும் கேட்டுக் கொண்டுள்ளது. சவாலான சூழ்நிலைகள் ஏற்பட்டுள்ள போதிலும் விமான நிலையம் தொடர்ச்சியாக செயல்படுவதற்கு ஒத்துழைத்த பயணிகளின் புரிதலையும் ஆதரவையும் அவர்கள் பாராட்டியுள்ளனர்.